சகீலா மேடம் உச்சம் அப்படின்னு ஒரு குறும்படம் போல் அந்த ஃபங்க்ஷனில் பேசியிருக்காங்க. மதன் கௌரி வீடியோலாம் வந்து பார்க்க தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. சரி, மதன் கௌரி கொஞ்சம் பேசியிருக்காரு, என்னென்னு பார்த்துக்குறோம், அப்புறம் நான் பேசுகிறேன்.
ஃபேன் கிளப்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். இப்போலாம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட் ஃபேன் கிளப்ஸ் எல்லாருக்குமே வந்து உண்மையிலே ஊர் ஆட்டோ முன்னாடி, ஆட்டோ ஸ்டாண்ட் முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபேன் கிளப்னு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஃபேன் கிளப் எல்லாத்தையுமே வந்து ஃபேன் கிளப் கிடையாது, விஜயகாந்த் ஃபேன் கிளப் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் என்னன்னா, ஒரு சைடு வந்து மக்களோட மக்களா இருக்கேன், மக்கள் மாதிரியே பேசுறேன் அப்படின்னு சொன்னவர் வந்து விஜயகாந்த் அவர்கள். லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் political debacle, not a great scene, okay, அவங்களுக்கு ஹெல்த்தாவுமே நிறைய பிரச்சனை இருக்கு. பட்
அவருக்கு தொண்டை இவ்வளோ பெருசாக வீங்கி போயிருந்துச்சு. இங்கே கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை, அது என்னன்னு இன்றைக்கி வரைக்கும் தெரியல. அதுக்காக தான் வெளிநாட்டெலாம் போய் வைத்தியம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவரால் பேச முடியாமல் போயிருச்சு. ஆனால் அந்த தொண்டை வீங்கி போய் அவர் முடியாததோட கொஞ்சம் குளறி குளறி பேசுவார். அப்போ குடிச்சிட்டு பேசுகிறாருன்னு சொல்கிறது, இல்லை அவர் மனநல ஒரு நிலையான மனநலை இல்லைன்னு சொன்னது இந்த நீங்கள் பேட்டி எடுத்தீங்களே அந்த அம்மா கட்சியும் இந்த பக்கத்து கட்சியும் ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் சேர்ந்து சேர்ந்து தான் அவரை வந்து கோமாளி மாதிரி கொண்டு போனாங்க. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டீங்களே, முழுங்கிடுறீங்களேப்பா. அவருக்கு வந்து இப்போ சுத்தமாக உடல்நல சரியில்லை, சுத்தமாக உடல்நல சரியில்லை. அவரை மேடை ஏற்றுனதோ அவர் முன்னாடி தான் பதவி ஏற்கணும்னு நினச்சதோ அவங்க மனைவியோட விருப்பம். இவ்வளோ நாளாக அவங்க தானே பார்த்துக்கிட்டாங்க, நம்மளாக பார்த்துக்கிட்டோம். நாக்கை கூசணும். பிரேமலதா அவர்களை பற்றி குறை சொல்கிறதுக்கும் அவங்க பிள்ளைங்களை பற்றி குறை சொல்கிறது நமக்கு நாக்கை கூசணும். ஏன்னா இறங்கிய அவங்கள பார்த்துக்கிட்டது இவ்வளோ எவ்வளோ வருஷமாக அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நமக்கு தெரியும். அவருக்கு இங்கே இதுக்குள்ளே எப்போ வீங்க ஆரம்பிச்சிச்சா அப்புறந்தே அவருக்கு உடம்பு சரியில்லை, சரிங்களா? கலைஞர் இறந்தப்போ கூட அவர் வெளிநாட்டில் தான் இருந்தார், ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். அப்போ கூட அழுதுட்டு ஒரு வீடியோ போட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் மேடை ஏறணும், அவர் முன்னாடி தான் பதவி ஏற்றுக்கணும்னு அவங்க நினச்சிருக்காங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டாவது, அவர் ஆல்ரெடி முடியலை, அவருக்கு உடம்புக்கு சரியில்லை, அவர் எந்த நிமிஷமும் போகிற மாதிரியான உடல்வாகு உள்ளவர் தான். இந்த கொரோனானால தான் வந்துருச்சு, கொரோனானால தான்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு கொரோனா பற்றி நீங்கள் முதல்ல என்ன தெரிஞ்சு வச்சுருக்கீங்க? கோவிடுன்ற வார்த்தை தான் இப்போ நீங்கள் பயன்படுத்துனீங்க. கோவிடுனாலே இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்குமே கோவிடுன்னு தான் பேர் வைப்பாங்களாம். நம்ம கொரோனான்னு சொல்கிறதுக்கு வந்து கோவிட்-19 பேர். ஆனால் 19னா அதுக்கு முன்னாடி 18 வரைக்கும் இருக்குங்க. கோவிடு தான் பேர் வைப்பாங்களாம். அந்த வார்த்தை தான் கோவிட் 1, கோவிட் 2, கோவிட் 3 அப்படி தான் பேர் வைப்பாங்களாம். கோவிட்-19 சொல்கிறத இப்போ நம்ம கொரோனான்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம். அது இன்னும் கிளியராக எதுவும் சொல்லலை அவங்க, சரிங்களா? அதனால் தேவையில்லாமல் அவரை வந்து கூட்டத்தில் கொண்டாந்து நிப்பாட்டினால தான் அவர் செத்துட்டார், இல்லாட்டி அவர் உயிரோடு இருந்திருப்பார். அங்கே உடம்புல ஒன்றுமே கிடையாது. மேடையில் அந்த கடைசியாக பார்க்கவாது வச்சாங்களா? உண்மைக்கே பிரேமலதா மேடத்துக்கும் அவங்க மகன்களுக்கும் நன்றி தான் சொல்லணும். எப்படியும் அந்த உடம்பு நிறைய நோயினால கஷ்டப்பட்டுருச்சு. ஆனால் உயிரோடு இருக்கும்போது நம்ம மேடை ஏற்றி நம்ம எல்லாரையும் பார்க்க வச்சுட்டாங்கல்ல.
அது அவங்களுக்கு தானே கஷ்டம், பார்க்க வச்சாங்களா இல்லையா? இப்போ அவங்க அந்த நேரம் மேடை ஏற்றலன்னு நம்ம கடைசி வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டோம். அதுக்காக நன்றி தான் சொல்லணும். மேடை ஏற்றிட்டாங்க, நிறையா பேர் வந்தனால. ஸோ பார்த்தேன், மேடையில் சுற்றி காலியாக இருந்துச்சு, அந்த சேர்லாம் காலி காலியாக இருந்துச்சு. ஏன் காலியாக இருக்குது சேர் அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு அவருக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அங்கே அவர் இப்போ இவ்வளோ எவ்வளோ காலம் அவர் உயிர் வாழ்ந்திருக்காரோ அதுக்கு அவங்க ஃபேமிலி தான் முழு காரணம், நம்ம கிடையாது. இதுதான் நரம்பில்லாத நாக்குன்றது. இதுதான். பார்த்துக்கிறவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க, கண்ணு முழிச்சு அப்படியே பதக்கு பதக்குன்னு இருக்கும். ஐயோ என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ பதக்கு பதக்குன்னு இருந்து தூங்காமல் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி. நோயாளியாக இருக்கிறவங்களோட நோயாளி கூட இருக்கிறவங்க நிலமை பரிதாபமான நிலமை. அப்படிலாம் அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு குறை சொல்ல கிளம்புறோம் பாருங்க, நீங்கள் மேடை ஏற்றுனது தப்பு அது இதுன்னு. அந்த அம்மாவுக்கு ஆசை, இவ்வளோ நாள் கூட இருந்திருக்காங்களா, அவங்களுக்கு உரிமை இருக்குது. அவர் கணவரை மேடை ஏற்றி மக்களுக்கு காட்டணும் ஒன்று, அவர் முன்னாடி நம்ம அந்த பொறுப்புகளை நம்ம எடுத்துக்கணும் ஒன்று. இது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இது ஒரு கொலக்குத்தமாக சொல்கிறீங்க. அது மாதிரி கோவிடுன்றது 19 வரைக்கும் இருக்குது. 1 2 3 4 5 வருது. அந்த 19வது கிருமி தான் நமக்கு இது கொரோனான்ற கிருமி, சரிங்களா? இப்போ மொத்தமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்படியே 2-3 வார்த்தை விஜயகாந்தை பற்றி சொல்லிட்டு அவர் கோவிட்னால தான் இறந்தார், கோவிட் மறுபடியும் வரப்போது, எல்லோரும் கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மாஸ்க் போட்டுல பேசியிருக்கணும். நம்ம ஷாலினி பார்த்துருப்பீங்களா, ரொம்ப நாள் மாஸ்கோடையே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லோரும் மாஸ்க் எடுத்தாலும் அவங்க விடலை, மாஸ்க் போட்டுகிட்டே இருந்தாங்க. முதல்ல அடுத்த வீடியோ போடுறப்ப மாஸ்கோட உட்காந்து பேசணும். Okay dear influencer Madan Gowri, Vijayakanth பற்றி எதுக்காக நீங்கள் வீடியோ போட்டீங்க? இங்கே ஏதோ ஊரே போட்டுட்ருக்காங்களே. இப்போ நானும் தான் வீடியோ போட்டேன்னா நான் எனக்கு தெரிஞ்ச நான் அறிந்த விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி போட்டுட்ருந்தேன். நானும் பொறுமையாக விட்டுட்டேன். ஏன்னா மாஞ்சு மாஞ்சு எல்லோரும் இந்த 2 நாளில் தான் உண்டியலை சேர்த்தணும்டா, கல்லா கட்டிடணும்டான்னு தெரிவாங்க. அதனால என்னத்தையாவது, அதுவும் டிவி சேனல் நியூஸ் சேனல் இருக்குல்ல, அது முக்கிக்கிட்டு கிடக்கும். அதுக்கு தான் நடிகர்களை கூட நெரிச்சு பிரித்து வீடியோ எடுக்கிறது அட்டகாசம் பண்ணுவாங்க. அவர் அங்கேருந்து இங்கே வர்றப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும், ஒரே ஒரு வீடியோ க்ளீனாக எடுத்தால் போதும். அப்படியே அவங்களே தள்ளிக்கிட்டு யாரை தான் வீடியோ எடுக்க போகிறாங்க இந்த அப்படி பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் விஜயகாந்த் பற்றி வீடியோ போட்டதன் நோக்கம் என்ன சொல்லுங்கள். நீங்கள் வெளிப்படையான ஆளுங்கட்சியோட ஆதரவாளர், சரிங்களா? கனிமொழி அம்மாவெல்லாம் பேட்டி எடுத்திருக்கீங்க. அவங்களும் உங்களை இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற அந்த ரீதியில் தான் உங்களோட நாலேஜுக்காகலாம் அவங்க உங்ககிட்ட பேட்டி கொடுக்கல. நீங்கள் உங்கள் அந்த செட்டிங் தான், அதெல்லாம் எல்லாமே ட்ராமா தானே. அது வந்து சரி, இவர் பின்பற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ஓட்டுக்கெல்லாம் நம்ம பக்கம் கிடைக்கும் அப்படின்றக்காண்டி எல்லாமே ஒரு ட்ராமா நடந்து முடிஞ்சுச்சு. அவங்க பேட்டிலாம் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை என்னமோ அவரே இடிக்க விட்டுட்டாரு மக்களுக்காண்டின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. விஜயகாந்த் வந்து கல்யாண மண்டபத்தை இடிச்சனால தான் கட்சி ஆரம்பிச்சாருன்னு ஒரு பொருளி வேறு பரவிக்கிட்டு இருக்கு.
சளி பிடிச்சிருக்கு. அதாவது விஜயகாந்த் அவர்கள் அது இன்னொன்று என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நற்பணி மன்றம்னு ஒரு பேர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ரசிகர் மன்றம் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ஃபேன்ஸ் கிளப்பு? வார்த்தைக்கு வார்த்தை ஃபேன்ஸ் கிளப்பு ஃபேன்ஸ் கிளப்புன்றீங்களே, என்ன சங்கதி? உங்கள் வீடியோஸ்லாம் உயர்மட்ட மனிதர்களாக பார்க்குறாங்கன்னு நினப்பிலேயே பேசிகிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச 2K kids தான் நிறைய பார்க்குதுன்னு நினைக்கிறேன். புள்ளிங்கவும் 2K kids தான் உங்கள் வீடியோ பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படியே போயிட்டுருக்குது. ஃபேன்ஸ் கிளப்புன்னு எவனா சொல்லுவானா? ரசிகர் மன்றம் அப்படின்னு தான் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன புது வார்த்தை ஃபேன்ஸ் கிளப்பு? அவரோட அந்த ரசிகர் மன்றமே அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த தேர்தலெல்லாம் இறங்கி இருந்திருக்காங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து அவங்க ஜெயிச்சிருந்துருக்காங்க. அப்போ பரவாயில்லையே, உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஒரு எந்த கட்சியுமே உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால சரி நம்மளும் அரசியல் இறங்கி பார்ப்போம். அவர் பார்க்குறாரு, ரெண்டு கட்சிகள் நடந்துக்கிற விதங்களை பார்க்குறாரு. அவர் எப்பயுமே எந்த கட்சிக்கும் சார்பாக நின்றதில்லை, ஓட்டு கேட்டதில்லை, ஒன்றுமே இல்லை. ரஜினிகாந்தாவது ஒரு தடவை ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசினார், சைக்கிளுக்கு ஓட்டு கேட்டார். ஆனால் விஜயகாந்த் அந்த மாதிரி எதுவுமே எந்த கட்சிக்காகவும் பண்ணலை. அவர் தனியாகவே இருந்தார், எந்த கட்சி சார்பாகவும் இல்லை. அவர் சரி மக்களுக்கு ஏதாவது செய்யலான்னு, மற்ற கட்சிகள்லாம் அரசியல் இறங்குனா மக்களுக்கு சேவை செய்கிறக்காண்டி, விஜயகாந்த் இறங்குனா மட்டும் அவர் மண்டபத்தை இடிச்சதுக்காண்டி அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது? 2005 அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2006 அவர் தேர்தலில் நின்றுருந்துருக்காங்க, ஜெயிச்சிருந்துருக்காங்க ஓரளவுக்கு. இவங்க டிஎம்கே வந்து ஆல்ரெடி விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த கட்சிக்காரங்க நல்ல பழக்கம் இருக்கிறனால, கலைஞரெல்லாம் நல்லா பழக்கம், அவரோட சினிமாக்களுக்கு கதைவசனம் எழுதியிருக்காரு, அது நல்ல பழக்கம்னு வச்சுக்கோங்க. ராதிகா அம்மா மூலியமாகவே பழக்கம்னு வச்சுக்கோங்க. அவரும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தார், நம்ம கட்சிக்கு ஒரு உங்களை மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அது கழுவுற மீனில் நழுவுற மீனாக விஜயகாந்த் இருந்தார். சரி கட்சி ஆரம்பித்தார், அப்போயாவது நம்ம கூட கூட்டணி வைப்பார் பார்த்தா வைக்க மாட்டார். அரசியல்வாதி வேலை தான் தெரியும்ல, நமக்கு ஒத்து வந்தால் பரவாயில்ல, ஒத்து வரலைன்னா என்னமாவது கெடுதல் பண்ணணும்னு நினைப்பாங்க. விஜயகாந்த் அவர்கள் 1 ஏக்கரில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வச்சுருக்காரு. அது நெடுஞ்சாலைக்கு என்னமோ பாலம் போடணும், மேம்பாலம் போடுறதுக்காக ஏதோ ஒரு இதுக்கு பொதுமக்கள் நன்மைக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது அவர் சொந்த காசை போட்டு வாங்கின இடம். இப்போ இவங்க எவ்வளவோ இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல எங்கேயா இடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மக்களுக்காக இடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டு கட்சிக்காரங்களுமே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரை வந்து மடக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் அந்த கட்டடத்தில் கை வச்சுட்டாங்க. எவ்வளோ 1 சென்ட்டு, 1 ஏக்கர் இடம்ன்றது 100 சென்ட்டு, 56 சென்ட்டை இடித்து எடுத்துக்கிட்டாங்கண்ணா. யாராவது இதை பொறுத்துக்க முடியுமா நீங்கள் சொல்லுங்கள்? தன்னோட சும்மா ஏதோ ஒரு காம்பவுண்ட் சுவரை இடித்தா சரி ஓகேன்னு சொல்லலாம். 56 சென்ட்டை இடிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ மனநிலை எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கு. இவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு, கலைஞர் அவர்கள்ட்ட போய் நேரில் போய் கெஞ்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு விஜயகாந்த் அவர்கள். வேறு வழி இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஏதோ பொது நலத்துக்குன்னா கொடுத்து தான் ஆகணுமாம்ல. இவங்களுக்கும் சொத்துக்கிட்டெல்லாம் இருக்குது, அது மட்டும் இப்படி மாதிரி ஏதாவது ரோடு போடுறதுல மாறல. வேறு பிளான் வேறு கொடுத்துருந்துருக்காரு, அந்த பிளானே அவங்க ஒத்துக்கல. அப்போ அதெல்லாம் ஒரு வக்ரமான மனநிலை தானே, அடியை பண்ணி வைக்கிற மனநிலை, அவ்வளோதான். அதோட அவர் இனிமேல் இந்த கட்சி கூட எந்த காலத்தை அவர் கூட்டே வைக்கலை, இனிமேல் இருக்கிற வரைக்கும் வைக்கக்கூடாதுன்னு இருக்கிற வரைக்கும் அவர் வைக்கலை. அவர் அதிமுகவில் சேரணுன்ற ஆசையும் அவருக்கு கிடையாது, கூட்டு சேரணுன்ட்டு. இந்த கட்சியோட சேராதனால வேறு வழி இல்லாமல் தான் அவர் ஏடிஎம்கேல சேர்ந்தார். ஏன்னா குணம் கண்டிப்பாக அவருக்கு ஒத்து போகாதுன்னு அவருக்கு தெரிஞ்சது தான் அவங்க சேர்ந்தாங்க, ஜெயிச்சாங்க. அவரோட கொள்கைக்கு ஒத்து வரல அந்த கட்சி, நிறைய பிரச்சனைகள் ஆச்சு. அப்புறம் கட்சி தாவல்கள் நடந்துச்சு அவரோட கட்சியிலேருந்து, இதெல்லாம் நடந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள். அப்படி பூசி மொழிகிட்டீங்களே அக்கா, வேணுக்குனே தான் அந்த கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டது அப்படின்றத அப்படியே அப்படி ஒன்று நடக்காத மாதிரி என்னமோ அவரே தானம் கொடுத்தாருன்ற மாதிரி. உங்கள் சொத்தை தானம் கொடுத்துருவீங்களா? நீங்கள் எவ்வளோ வருஷமாக உங்களுக்கு அனுபவம் இருக்குது, யூடியூப்பில் இருக்கீங்க, உங்களோட எதையாவது மாற்றிருக்கீங்களா? கொஞ்ச நாள் கூகுளில் பார்த்து பார்த்து ஒப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ சொந்தமாக பேசுகிறேன்ட்டு என்னென்னமா பேசிகிட்டு இருக்கீங்க. மெச்சூரிட்டியே இல்லை மதன் கௌரி, உங்கள் பேச்சில் மெச்சூரிட்டி கிடையாது. ஒரு மாதிரி ஹீரோயிசத்தனம் வந்துருச்சு, அது நல்லா தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, இந்த பக்கம் ஒரு கவர்ச்சி பொண்ணு, இந்த பக்கம் ஒரு கவர்ச்சி பொண்ணை வச்சுட்டு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. என்ன சங்கதி? இப்படி யாராவது பண்ணுவாங்களா? அப்புறம் பார்த்தா ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லிவிட்டு அதை ப்ளூ பர்ஸ்ன்னு சொல்லிட்டு போடுறீங்க. எவ்வளோ தைரியம் உங்களுக்கு! ப்ளூ பர்ஸில் என்ன போட்டாலும் ஜனம் கடந்து போயிருதுன்ற அந்த இது என்ன? உங்களை சில பேர் நல்லா வறுக்கிறாங்க, ஆனால் சில பேர்லாம் வறுக்கக்கூடாது. கீழே அந்த இருக்காங்க பாருங்க, என்ன எம்ஜி ஸ்குவாடா? எவன்டா எம்ஜி ஸ்குவாடு? எம்ஜி ஸ்குவாடுனா குழுவான். அப்போ நீங்கள் தலைவரா? உங்களுக்கு கீழே அவ்வளோ பேர் பணியாட்களையா? எம்ஜி ஸ்குவாடுன்றீங்க, உங்களுக்கு வேலைக்காரங்களா? அப்படி தானே அர்த்தம் ஆகுது. அந்த குழுவுக்கு என்ன வேலை? உங்களுக்கு ஜால்ரா போடுறது தான் வேலையா? கேட்குறேன். இது ஒரு ஹை கிளாஸ் யூடியூபருக்கான தகுதி ஒன்றுமே கிடையாது. சரி, ஏதோ வெள்ளந்தேன்னு பய போல அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் செம்ம கிரிமினலாக இருக்கிய. கொஞ்சம் தகுதி கூட கூட மண்டை விதவிதமாக யோசிக்குது. விஜயகாந்தை பற்றி நீங்கள் பேசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னத்துக்கு பேசுகிறீங்க? எல்லாம் ஊர் அறிஞ்ச விஷயம் தானே. விஜயகாந்த் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா அந்த அனுபவத்தையாவது சொல்லலாம், நாங்கள் பார்த்துருக்கேன் வேறு ஒரு தடவை அப்படின்ட்டு. ஏதோ அவரோட படத்தை பார்த்த அனுபவம் இருந்தால் அதையாவது சொல்லலாம். இதுதான் பேசுகிறது. உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் போல் ஒப்பிக்கிறதா? அப்படியே சொதப்பி சொதப்பி ஒப்பிப்பாங்க. இந்த இன்னொருத்தர் கதறிக்கிட்டு இருக்கார், கூத்தாடி கோபி, உங்களை தான் திட்டிகிட்டு இருக்காரு. மெச்சூரிட்டி இல்லை, உமது வீடியோக்கள் எல்லாம் மொக்கையாக இருக்கிறது. ஹை கிளாஸ் இன்ஃப்ளூயன்சர், அதுக்கேற்ற மாதிரி பின்னணியை மாற்றி விட்ருக்கீங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கிளாஸ் அட்ரஸ் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஸ்டைலிஷாக வந்து உக்காண்ட்ருக்கீங்க. மற்றபடி மூளை அதே மொக்க மூளையாக தான் இருக்குது. சரிங்க, முதல்ல அளவாக போடுங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து சும்மா விளையாட்டு பிள்ளைங்க மாதிரி, சரிங்களா? யூடியூபுக்கு நாங்கள்லாம் புதுசு. ரெண்டாவது நாங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத அன்றாடம் நடக்கிறத பேசுகிறோம். கேளுங்க, கேட்காட்டி போங்கன்ட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வேறு. அதனால கொஞ்சம் நல்லா ஹோம் ஒர்க்லாம் பண்ணி கொஞ்சம் ரேரான விஷயங்களை மட்டும் எடுத்து பேசுங்க. எல்லாத்தையும் எடுத்து பேசாதீங்க. இந்த மிஸ்டர் ஜிக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்பயாவது வருவார், ஏதாவது வந்து சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி கொஞ்சம் கெத்து மெயின்டைன் பண்ணுங்கய்யா. டெய்லி டெய்லி வந்து உட்காந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஒரு ஒருத்தர் இல்லை, டக்கு டக்குன்னு பார்த்துருவாங்க. என்னது மதன் ஸ்குவாடா? மதன் ஸ்குவாடு உங்கள் அடிப்படிங்க. நீர் ராஜா, உமக்கு அடிபடிங்க. எப்போ உருப்பட்டு போயிடுவாங்க. அதில் எவனாவது அவனுக்கு ஒரு லைக் கேட்குறான். இதெல்லாம் இதை இதுன்றவங்க இது லைக் போடுங்க, அதுன்றவங்க லைக் போடுங்க அப்படின்ட்டு அதில் கீழே சில நாய்க.
தப்பு தப்பாக சில உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணுங்கள் ஏதாவது வீடியோ போடணும்னா. ரெண்டாவது சபலம் மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா சினிமாவில் நடிச்சிருங்க, ஒரு படம் பண்ணிடுங்க, ஏதாவது ஹீரோயினோட கட்டி பிடிச்சி ஒரு டான்ஸ் ஆடிடுங்க. அதை விட்டுட்டு இந்த உங்களோட தமிழில் இந்த மாதிரி சேட்டையை பண்ணிட்டு இருக்காதீங்க, கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு அப்படிங்காதீங்க. அந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது. நான் இன்னும் மிச்சம் உங்கள் வீடியோக்கெல்லாம் பார்க்கணும், இவ்வளோ நாளாக பார்க்கவே இல்லை. என்ன மாதிரி கிடைக்குதான்னு தேடணும்.